அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கேவுரு மாவு, ராகி மாவு சொல்லுவோம்ல, அதை வச்சுட்டு ஒரு அருமையான ஒரு லட்டு.
இந்த சிமிலி வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம்.
முதல்ல ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்குவோம். சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை தான் நான் சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிறோம். அப்போ நம்மளுக்கு தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். தோல் உரிச்சிட்டு வந்து பார்க்கலாம். வேர்க்கடலையை வறுத்ததை ஆற வச்சு தோல் உரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம மாவு பிசைகிறத பார்க்கலாம். கேவுரு மாவு ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவுன்னு சொல்லுவோம், கேவுரு மாவு சொல்லுவோம். மாவு சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே கொஞ்சமாக உப்புத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடை மாவு பக்குவத்துக்கு பிணைஞ்சுக்கிடுவோம். ஒரே இதில் தண்ணி ஊற்றினா தண்ணி அதிகமாயிரும். இது பாருங்கள், இந்த மாதிரி லூஸாக இருக்கட்டும். அப்போ தான் நம்மளுக்கு அடை தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். போதும். இப்போ நம்ம இதை வச்சுட்டு அடை தட்டுறதை பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம உருட்டின மாவை எடுத்து அதில் வச்சு தட்டிக்கிடலாம். கெட்டியாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு தட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி லூஸாக இருந்தால் தான் தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி தட்டிக்கிடுவோம். ரொம்ப மெலிசாக தட்டணும்னு கூட இல்லை, ஓரளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். மறுபடி கொஞ்சம் சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்தவுடனே மறுபக்கம் அப்படியே திருப்பி விட்டுக்குருவோம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அப்போ ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கிடலாம். ரொட்டி வந்து நல்லா வெந்துடணும். இல்லைன்னா பிள்ளைங்க சாப்பிடும்போது வயிற்றுக்கு ஒத்துக்கிறாது. கேப்பையை வந்து நல்லா வேக வச்சுக்கணும்னா அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கிடுவோம். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சாச்சு. போதும். இப்போ இதை எடுத்துகிட்டு ஆறட்டும். ஆறினா நம்ம சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு மிக்சியில் அரைக்கிறத பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வறுத்து வச்ச வேர்க்கடலையை அதில் சேர்த்து சும்மா நெரு நெருன்னு அரைச்சிக்கிட்டு வருவோம். நைஸாலாம் அரைச்சிட வேணாம், சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் குறை வரப்பாக அரைச்சிக்கிடுவோம். அப்போ நம்மளுக்கு லட்டு கூட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ ரொட்டி துண்டுகளையும் அதே மாதிரி போட்டு அரைச்சிக்கிட்டு வருவோம். ரொட்டியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வந்து பிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ரொட்டியையும் அரைச்சாச்சு. அரைச்ச ரொட்டியெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூடவே 3/4 கப் அளவுக்கு வெள்ளைக்கட்டியை திருகி வச்சுருக்கேன். திருகி சேர்த்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கிறலாம்.
நல்லா பிணைஞ்சுக்கிருவோம். உருண்டை உருட்டுற அளவுக்கு நல்லா பிணைஞ்சுக்கிருவோம். நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச பிறகு நம்ம திட்டமாக எடுத்து கையில் நல்லா இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக பிடிச்சி உருட்டினோம்னாக்கா நமக்கு நல்லா உருண்டை அழகாக வந்துடும். இந்த மாதிரி திட்டமாக ஒரே சைஸில் எடுத்து உருட்டிக்கிடுவோம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டிட்டு பார்ப்போம். அவ்வளோதான், நம்ம எல்லா உருண்டைகளையும் அருமையாக உருட்டிட்டு வந்துச்சு. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி உருட்டி கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.